இது என்னோட ஐடி கார்டு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் கார்டு நான் எடுத்துட்டேன்.
Hi friends, Thalapathy Vijay அவருடைய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக புது அப்ளிகேஷனை நேற்றுக்கு ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு. அந்த வீடியோவும் வைரல், அந்த ஆப்பும் வைரல். எந்த அளவுக்குன்னா தளபதியோட பிளாக் பஸ்டர் மூவி மாதிரி வைரல் ஆகியிருக்கு. வாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர்களை சேர்க்கறதுக்காக ஒரு அப்ளிகேஷனை உருவாக்கி அதில் ஜாயின் பண்ணுறதை பற்றி நம்ம தளபதி ஒரு வீடியோவாக போட்டிருந்தார். அந்த வீடியோ ரிலீஸ் ஆன சில மணி நேரங்கள்லேயே தளபதியோட கட்சியில் லட்சக்கணக்கான மக்கள் உறுப்பினராக ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே சமயத்தில் லட்சக்கணக்கான மக்கள் அந்த அப்ளிகேஷன் உள்ளே நுழைஞ்சதால அந்த ஆப்போட சர்வரே கிராஷ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பப்ளிக் TVKல ஜாயின் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அந்த வீடியோவில் தளபதி சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் கட்சியில் உறுப்பினராக சேரணும்னு கட்டாயப்படுத்தலை. கட்சியோட உறுதிமொழிகளை படித்து பாருங்க, பிடிச்சிருந்தா என்னோட அரசியல் பயணத்தில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கிங்கன்னு தளபதி சொன்ன ஒரே காரணத்துக்காக அவருடைய ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் பொது ஜனங்களும் லட்சக்கணக்கான பேர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. தளபதியோட எய்மே 2 கோடி பேர்கள் வரைக்கும் அவருடைய கட்சியில் ஜாயின் பண்ண வைக்கிறது தான். கூடிய சீக்கிரம் அதில் தளபதி ஜெயிச்சிருவாருன்னு தான் தோணுது. ஏன்னா பப்ளிக் கிட்ட தளபதி மேலே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. நிச்சயமா தளபதி நல்லது செய்வார்னு நிறைய பேர் நம்பிக்கை வச்சிருக்காங்க. தளபதியையும் அவருடைய கட்சியையும் மக்கள் நிச்சயமா ஜெயிக்க வைப்பாங்க. இப்போ இது வரைக்கும் TVK அப்ளிகேஷனில் 20 லட்சம் பேருக்கு மேலே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யார் யாரெல்லாம் TVKல உறுப்பினராக ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.